வணக்கம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் இயற்கை சார்ந்த பொருட்களை வந்து அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது எல்லாரும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது ஒரு ஹோமம் செய்த பலன் தருது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அப்போது அந்த விழிப்புணர்வு மூலமாக என்ன என்ன ஆயிருக்கு அப்படின்னா எல்லா வீடுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்சகவ்ய விளக்கு இயற்கையின் முறையில் தயாரிக்கப்பட்டு எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. அப்போது அதை பற்றி இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கலாம் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். என்ன அப்படின்னா இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அந்த பஞ்சகவ்ய விளக்கு ரெடி பண்ணுறாங்க. அது இல்லாமல் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு வகையான மூலிகை ப்ளஸ் பஞ்சகவ்யம் கலந்து பஞ்சகவ்யம் மூலிகை கப்சாம் ரெடி பண்ணுறாங்க. சரியா? ஆல்ரெடி இவங்க வந்து ஒரு லைவ் செக்ஷனில் பண்ணியிருக்காங்க. இப்போது புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ பஞ்சகவ்யம் ப்ளஸ் பஞ்சகவ்யம் மூலிகை கப்சாம் சேர்ந்து இந்த விஷயங்கள் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அவங்கள்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்ன செய்கிறாங்க எப்படி அப்படிங்கிறத அவங்கள்ட்டே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். செய்யக்கூடிய அந்த பஞ்சகவ்ய விளக்கு எப்படி அவங்க பண்ணுறாங்க, அவங்களோட அனுபவங்களை அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏன் பண்ணுறீங்க, அதுக்கு செய்ய வேண்டிய காரணம் என்ன, அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக காரணம் இருக்கா?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா, இயற்கையான முறையில இயற்கையான விஷயங்கள் வேணுங்கிற மாரி தேடிட்டு போயிட்டுருக்கோம். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா, எனக்கும் வந்து அந்த இயற்கையான முறையில உள்ள விஷயங்கள் அனைத்தும் புடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால, அந்த விஷயத்துல நம்ம ஈடுபாடு செஞ்சு, செஞ்சா எப்படி இருக்குங்கிறத நான் அத ட்ரை பண்ணேன். அதாவது பார்த்தீங்கன்னா, பஞ்சகவ்ய விளக்கு முதல்ல நான் கையாலேயே செஞ்சு, அத எனக்கு பயன்படுத்தினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, அது எனக்கு நல்ல ரிசல்ட் குடுத்துச்சு.
உங்களுக்கு ரிசல்ட் நல்லா ம்
அதனால அத அதனால பார்த்தீங்கன்னாக்கா, மத்தவங்களுக்கும் நான் குடுத்தேன். பக்கத்துல இருக்கிறவங்களும் குடுத்து பார்த்தேன்.
எந்த மாதிரி ரிசல்ட் கிடச்சிது உங்களுக்கு அதில்?
அதில பார்த்தீங்கன்னாக்கா, ம் அத செய்ய செஞ்சதுக்கப்புறம் எனக்கு நல்ல விஷயங்கள் நெறைய நடந்துச்சு.
ஓகே, உங்கள் லைஃப்பில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது.
அதனால நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் பக்கத்துல உள்ளவங்களும் குடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குடுத்து பார்த்தேன்.
ஓகே,
அவங்களும் வந்து நல்ல ரிசல்ட் சொன்னாங்க.
ரிசல்ட் சொன்னாங்க,
இத வந்து மக்களுக்கு கொண்டு சேர்த்தோம்னாக்கா, அவங்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல வைப்ரேஷன் இருக்கணுங்கிறதுக்காக, அத செஞ்சு மக்களுக்கும் குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அத குடுக்க ஆரம்பிச்சேன் சார்.
கொடுக்க ஆரம்பிச்சிங்க. அவங்கள்ட்ட இந்த ஃபீட்பேக்லாம் கிடச்சிதா உங்களுக்கு?
ஆ நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா.
எந்த மாதிரி ஃபீட்பேக் கிடச்சிருக்கு உங்களுக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா, வ வ இதில ஃபோன்ல வ வாட்ஸ்அப்லலாம் மெசேஜ்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இதுமாரி நல்லாயிருக்குங்க. நீங்க செய்ற விஷயம்.
அவங்க ஏற்றிட்டு அவங்கள்ட்ட உள்ள ஃபீட்பேக் வந்து நல்லா நல்ல மாதிரியா எனக்கு இந்த வாங்கினது ஏற்றுனதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
நல்லா வைப்ரேஷன் இருக்கு. வைப்ரேஷன் இருக்கு. எனக்கு மேலும் மேலும் குடுங்கன்னு சொல்லி நெறைய பேர் கேட்டு திரும்ப திரும்ப கேட்டு வாங்குறாங்க.
ஓ ஓ
அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நமக்கு பரவால்ல, அவங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கிது அப்படிங்கிறதுனால இன்னும் மேல மேல வியாபாரிகளும் வாங்குறாங்க. அதுபோல பார்த்தீங்கன்னா, அ குழுவுல உள்ளவங்க, சுய சுயஉதவி குழுவுல உள்ளவங்க அவங்கலாம் பார்த்து வாங்கிட்டுறாங்க. சின்ன சின்ன அ வியாபாரிகளும் சரி, பெரிய கடைகள்லைக்கும்.
இப்போ உங்கள் உங்களுக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த பஞ்சகவ்ய விளக்குங்கிறது இப்போ வந்து மக்களுக்கும் சேர்க்குற அளவுக்கு பெரிய லெவலில் இப்போ கொண்டு வந்துட்டீங்க அந்த விஷயத்த.
ஆமா, ஆமாங்க சார், ஆமாங்க சார். அதுமாரி பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப நம்ம வெளி ஊர்களுக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். வெளி மாநிலங்களுக்கும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோங்க சார்.
நல்லது. இப்போ பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவதால் என்ன நன்மை கிடைக்குது?
அத பார்த்தீங்கன்னாக்கா, பஞ்சபூதங்களின் சக்தி அதில் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா கோமாதாங்கிறது நம்ம எல்லாரும் வழிபடுற ஒரு விஷயம்.
ஓகே. ஆமாம், பழங்காலத்தில் கோமாதா வழிபடுவோம் நம்ம.
கோமா வழிபடுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோமாதா பூஜையும் செய்வாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி வெள்ளிக்கிழமைனா வீடுங்களில் வச்சிருக்கிறவங்க மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வழிபடுவாங்க. வீடு கிரவு கிரகப்பிரவேசம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் நம்ம கோமாதா தான் உள்ளே கொண்டு போய் அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்குள்ளேயும் போவோம் பார்த்தீங்களா.
கண்டிப்பாக.
அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கோமாதாவில் வந்து ப ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள், சித்தர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்.
அப்படிங்கிறப்ப அதுக்கிட்டேருந்து கிடைக்கிற விஷயத்த நம்ம வந்து பயன்படுத்தி செய்யும் போது நமக்கு நல்ல வைப்ரேஷன் இருக்குது, நல்ல விஷயங்கள் மக்களுக்கும் கிடைக்கணும் செய்யணுங்கிறத அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பித்தோம்.
இப்போ நீங்கள் விளக்கு அனுப்புறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
விளக்கு அனுப்பும்போது அது எப்படி, எந்த மாதிரி முறையில் அவங்களுக்கு அனுப்புறீங்க அந்த விளக்கை? ஏதாவது அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
அதாவது பாதுகாப்பான முறையில் அப்படின்னு கேட்க வரீங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு காய வச்சதுக்கப்புறம் நல்லா கிரிப்பான முறையில் நல்லா பேப்பரில் சுற்றி அதை வந்து கீழே தர்மாக்கோல் மேலே தர்மாக்கோல் சைட்லலாம் வச்சு அதை ஒன்றுக்கு ரெண்டு அட்டைப்பெட்டியாக வச்சு அதை பாதுகாப்பான பாதுகாப்பான முறையில் அதை நம்ம பார்சல் அனுப்பிட்டுருக்கோம்.
ஓகே.
இது வரைக்கும் நல்லா ஆமாம் ரோல் பண்ணி அதை உள்ளே வச்சு ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி வச்சு நாங்கள் ஒட்டி நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அந்த விளக்கையே நல்லா ரோல் பண்ணிடுறீங்க. அதை உள்ளே வச்சு தெர்மாக்கோல்லாம் வச்சு அது நல்லா ஸ்டேக் ஆகாமல் இருக்கிற மாதிரி அதை வந்து டேப்லாம் வச்சு விட்டுவீங்களோ?
இது வரைக்கும் எல்லாருமே நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே. அது மாதிரி செஞ்சு காட்டுவீங்களா மக்களுக்கு? இப்போது நீங்கள் செ
மக்கள் எல்லாருமே வந்து நல்ல மாதிரி வந்து சேருதுன்னு சொல்லி தான் நமக்கு ரிசல்ட் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போது டெமோ காட்ட முடியுமா? அது மாதிரி மக்களுக்கு டெலிவரி பண்ணுறதும் ப்ளஸ் நீங்கள் எப்படி விளக்கு செய்கிறதுங்கிறத நீங்கள் இப்போ செஞ்சு காட்ட முடியுமா?
ஆ கண்டிப்பாக நான் செஞ்சு காமிக்கிறேன் சார். எப்படி கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். விளக்கை இப்போ நீங்கள் இயற்கையான முறையில் எளிமையாக எப்படி வீட்டில் செய்யலாங்கிறத பற்றி ரெண்டு விதமாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அகல் விளக்கை வச்சு எப்படி செய்யணுங்கிறத பற்றி முதல்ல செஞ்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இந்த மோல்டிங்கில் வச்சு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த மோல்டை வச்சு தான் பாருங்கள். இப்போ மோல்டுலேயும் நம்ம இயற்கையான முறையில் எப்படி செஞ்சுக்கலாங்கிறதையும் காமிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈ ஈரமாக உள்ள சாணி தான் நம்ம எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து பால், தயிர், நெய், கோமியம் இதெல்லாம் வச்சு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். முதல்ல கொஞ்சம் பாலை ஊற்றிப்போம். அடுத்தது கொஞ்சம் தயிர். இது நம்ம கொஞ்சம் ஈரமாக உள்ளதை எடுக்கிறதுனால திட்டமாக ஊற்றிக்கலாம். நெய், அடுத்து கொஞ்சம் கோமியம். இது எல்லாத்தையும் போல் ஒன்றா கலவையாக ரெடி பண்ணிக்கணும்.
இப்போ நீங்கள் இந்த விளக்கு செய்கிறதுக்கு இந்த சாணியெலாம் பதம் பார்க்குறீங்க இல்லையா? இதே மாதிரி பார்க்கக்கூடிய நேயர்களும் இதே மாதிரி நீங்கள் என்னென்ன அளவெல்லாம் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்களும் வந்து தேவையான மாதிரி செஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமாங்க சார். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கால் கிலோ அரை கிலோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த திட்டத்துக்கு நம்ம ஒரு சாணியை எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றலாம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால், தயிர். ஏன்னா ஒரு ஈரமான பதத்தை நம்ம எடுத்துருக்கோங்கிறப்ப நமக்கு வந்து இதேமாரி
இப்போ நீங்கள் செய்கிறது வந்து ஒரு ச- சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இந்த திட்டங்கிறப்ப நமக்கு இயற்கையாகவே நமக்கு சாணியும் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அதை ரொம்ப காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுக்கிறது இல்லை. அப்படிங்கிறப்ப நம்ம திட்டமும் அதிகமான முறையில் தேவைப்படாது. நெய் வேணால் கூட நம்ம குறைச்சி இதை பயன்படுத்திக்கலாம்.
அந்த ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி நே- நம்ம வந்து பொருட்களை சேர்த்துக்கலாம்.
ஆமாம், நெய் வேணால் கூட சேர்த்துக்கலாம். பால் தயிர் நெய் பால் தயிர் மட்டும் கொஞ்சம் அளவுகளை கம்மி பண்ணி பயன்படுத்திக்கணும்.
அளவு அளவு முறைகளை சேர்த்துட்டு நம்ம வந்து பயன்படுத்தணும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவு பதம் பார்த்திங்கனாக்கா இந்த சப்பாத்தி மாவு பிசைஞ்சோன்னா எப்படி கெட்டியாக இருக்குமோ அந்த பதத்துக்கு நம்ம இந்த மாவு ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு அகல் விளக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக வரும். அப்படிங்கிறப்ப இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு விளக்கு ரெண்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். இது மேலே ஒரு கவர் வச்சு செஞ்சால் தான் நமக்கு ஒட்டாமல் வரும். அப்படிங்கிறதுனால இந்த கவர் ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பற்றி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா பெரிய அகல் கையில் எடுத்துகிட்டோம் பார்த்திங்களா, அதுக்கு மேலே நம்ம இந்த கவரை வைக்க போகிறோம். இந்த கவருக்கு மேலே தான் இந்த மா மாவை வைக்க போகிறோம். இந்த மாவை வச்சு தான் இதுக்கப்புறம் நம்ம அதை ரெடி பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம மாவை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இது மேலே இந்த கவரை வச்சு மூடிடணும். அப்போ தான் அந்த அகலும்.
ஓகே, அந்த அகல் விளக்குக்கு உள்ள ஒரு கவரு, அதுக்கு மேலே அந்த சாணி பிசைஞ்சு சாணி வைக்கிறீங்க, அதையும் வந்து கவரால் மூடிக்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன அகல் விளக்கை உள்ளே வைக்க போகிறீங்க.
ஆமாம் சார். இப்போ அப்படி வச்சு வைக்கும் போது நம்ம கரெக்டான மோல்டிங்கில் அந்த விளக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து இதில் வந்து திட்டமான விளக்கு கிடைக்கும் பாருங்கள்.
இப்போ நீங்கள் வந்து இந்த அகல் விளக்கை வந்து அஹ், பெருசு பெரிய அகல் விளக்கு ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு கேரி பேக்கு, அதில் வந்து இந்த மாவை வச்சிடுறீங்க. அதுக்கு ம- அதுக்கப்புறமும் அந்த கேரி பேக் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன அகல் விளக்கு அதுக்கு மேலே வச்சு அதை ப்ரெஸ் பண்ணுறீங்க. ப்ரெஸ் பண்ணும் போது அந்த அகல் விளக்கு அப்படிங்கிறது நீங்கள் அந்த நம்ம என்ன அகல் விளக்கு ஷேப் எதிர்பார்க்குறோமோ அந்த ஷேப் வரும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார். அப்படி ஆமாம் சார். இப்போ நான் உங்களுக்கு அதை நேரடியாகவே செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு அப்போ பார்க்கும்போது தெரியும் பாருங்களா. இந்த பாருங்கள், இப்போ நம்ம இந்த விளக்கை செஞ்சிட்டோம். இப்போ எப்படி இருக்குங்கிறத எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இயற்கையான முறையில் நமக்கு ஹோம் மேடான.
இப்போ நீங்கள் அந்த ரெண்டு அகல் விளக்கையும் வச்சு இந்த மோடில் செஞ்சிட்டீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இந்த அகல் விளக்கை வந்து நம்ம அப்படியே காய வச்சு அப்படியே நம்ம வந்து எப்பயும் விளக்கேற்றுற மாதிரி இதை வந்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம்.
திரி திண்ணூல் போட்டு எண்ணெய் ஊற்றி ஏற்ற வேண்டியது தான். ஆமாங்க, ஆமாம் சார். இப்போ நம்ம வீட்டிலேயே செய்யணுங்கிறவங்க நம்ம இப்போ வீட்டிலேயே நம்ம வந்து ஹோம்மேடாக செய்யணும்னு நினைக்கிறவங்க இதே மாதிரி கையிலே அகல் வச்சு நம்ம செஞ்சு பயன்படுத்தலாம். அதுக்கு தான் நம்ம இப்போ இதேமாரி செஞ்சு காமிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோ பாருங்க, எவ்வளோ நல்லா இயற்கையான முறையில் நமக்கு விளக்கு நல்லா அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா கொடியாகவும் இருக்குது. நல்லா எண்ணெய் ஊற்றி திருநூல் போட்டு ஏற்றலாம். அந்த அளவுக்கு நமக்கு ஒரு நல்ல விளக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க செஞ்சு பார்த்து விளக்கேற்று பயன்பெறுங்க. நான் இன்னொரு முறையில் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மோல்டு எடுத்திருக்கேன். இதுலேயே நம்ம எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம நெய் எண்ணெயை தடவிப்போம். தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த கவர் கவர் இருந்தால் தான் நமக்கு ஒட்டாமல் வருங்கிறதுனால கவர் வச்சுருக்கேன். அடுத்து இந்த சாணத்தை கொஞ்சம் இந்த பாருங்க, இதே மாதிரி சாணியை நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு இது மேலே ஒரு கவர் போட்டுருவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மோல்டை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணணும்.
நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஷேப் நல்லா கிடைக்கும்.
இப்போ நீங்கள் இந்த மோல்டு வந்து நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் இது?
நம்ம ஆமாங்க சார், இந்த மோல்டு வந்து ஆன்லைன்லேயே கிடைக்குது. ஆன்லைனில் இந்த மோல்டுன்னு போட்டாலே வந்துடும். இதை மாரி வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். எல்லாருமே பசங்க வீட்டில் உள்ளவங்களாம் வேணுங்கிறவங்க பயன்படுத்தி இது மூலயமா செஞ்சு நல்லா ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வெளில எடுத்து பார்க்கலாம். இந்த பாருங்க, முறையில் எப்படிங்கிறத நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிஷின் மூலயமாவும் செஞ்சு மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்தபடி நீங்கள் எப்படி செய்யலாங்கிறத ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டேன். நம்ம வந்து வீ வந்து மிஷின் மூலயமா நம்ம நிறைய பேருக்கு செஞ்சு வியாபாரிகளுக்கும் சுய தொழில் செய்கிறவங்களுக்கு மற்ற வியாபாரி வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம வந்து தமிழ்நாடு மற்றும் பல மாநிலங்களுக்கு கொரியர் மூலயமா நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. அதே போல் வேணுங்கிறவங்க வீட்டில் உள்ளவங்களும் சரி எல்லாருமே நம்ம வேணுங்கிறவங்க ஹோல்சேல் ரேட்டு கம்மியான முறையில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கி பயன்படுங்க. நன்றி, வணக்கங்க.